வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil. நான் உங்கள் ரகுமான். நான் இன்றைக்கி கொடைக்கானல் வந்திருந்தனால ரா ரிவ்யூஸ் மேட் ரிவ்யூலாம் போட முடியல. பட் இருந்தாலும் அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஓரளவுக்கு தமிழில் ஸ்பீச் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Cody Rhodes பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேடிசன் ஸ்கொயர் கார்டனுக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 17,000க்கும் மேற்பட்ட ஆடியன்ஸ் வந்து இந்த அரங்கத்தில் வந்திருக்கிறீங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காய்ஸ், நான் எல்லாரும் பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். குறிப்பாக நான் இந்த இடத்துல சிஎம் பங்கை பற்றி பேசுகிறதா இல்லை செத் ரோலின்ஸை பற்றி பேசுகிறதான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நான் ஜான் சீனாவை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். ஜான்சனாவை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஜான்சனா கூட சேர்ந்து இந்த ட்ராவிஸ் ஸ்காட் அவனும் என்னை அட்டாக் பண்ணான். அது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதை நான் கண்டிப்பாக என்னால் மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். அவன் உண்மையிலேயே வந்து ஒரு மோசமான ஒரு ரேப்பர். அவனை எனக்கு கண்டிப்பாக பிடிக்காது, உங்களை எல்லாருக்கும் பிடிக்காது. அண்ட் ஜான், நீ இப்படி ஒரு தவறை பண்ணுவேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் யாருமே நினைக்கல. நீ ஒரு உண்மையிலேயே ஒரு செல்ஃபிஷ் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டேன் ஜான். நான் இது எப்படி சொல்லன்னு தெரில, பட் நான் கண்டிப்பாக அவங்ககிட்ட சொல்லி ஆகணும். நீ உண்மையிலேயே மோசமானவன், உன்னை யாருக்கும் பிடிக்காது, குழந்தைகள் யாருக்கும் பிடிக்காது. ரசல் முன்னாடி நீ என் கூட மோதினாலும் தோற்று தான் போக போகிற. உன்னுடைய தோல்வி இதுக்கப்புறமா இருக்க தான் போகுது. அண்ட் ஜான், நான் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராக் நீ வரணும். உன்னை நான் நேருக்கு நேர் பார்த்து உன்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். ஜான், நெக்ஸ்ட் வீக் நீ வா. கண்டிப்பாக மேபி டிராவிஸ் ஸ்காட் என்னுடைய கண்ணை சவக்க வச்சது போல் உன் கண்ணையும் நான் சவக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக மீண்டும் ஒரு நாள் உங்களை மக்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி விடைபெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. So Cody Rhodes next week ஜான்சனாவை face to face பார்க்க போகிறாரு. இது அஃபிஷியல்.